வணக்கம். கடல் மேம்பாலம் நொச்சிக்குப்பத்தில் இருந்து முதல்ல கொட்டிவாக்கம் வரைக்கும் ஒரு பேச்சு அடிபட்டது. அது எப்போ அடிபட்டதுன்னு பார்த்தீங்கன்னா, செப்டம்பர் 4ஆம் தேதி உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வந்து மொத்தம் 5 மேம்பால திட்டங்களை அவர் போயிட்டு மதிப்பாய்வு செய்கிறார். மதிப்பாய்வு செய்யும் போது ஃபஸ்ட்டு அது முதல் மதிப்பாய்வில் இந்த ஒரு திட்டத்தை தான் மீடியாவில் வந்து வெளியிடுறாங்க. தினத்தந்தியோட டிடிஎக்ஸ் நியூஸில் தான் ஃபர்ஸ்ட் ஆர்டிக்கல் இது பதிவாகுது. இது பதிவானதுக்கப்புறம் இதோட உண்மைத்தன்மையை வந்து நம்ம செக் பண்ணணும், அதை வந்து ஆய்வு செய்யணும்னு சொல்லிட்டு தகவல் பெறும் உரிமை சட்டத்தின் கீழே அதே செப்டம்பர் மாதம் ஆர்டிஐ போடுறோம். நம்மளோட கேள்வி, இந்த திட்டம் கொள்கை முடிவு எடுக்கப்பட்டிருக்கா, அரசு மூலியமா கொள்கை முடிவு எடுக்கப்பட்டிருக்கா, இந்த திட்டத்துக்கு அரசாணை நிர்வாகம் மூலம், நெடுஞ்சாலைத்துறை மூலம் நிர்வாகம் மூலம் அரசாணை வந்து போடப்பட்டிருக்கா, சாத்தியக்கூறு பணிகளுக்கு, இந்த திட்டத்துக்கான சாத்தியக்கூறு பணிகளுக்கு டெண்டர் விடப்பட்டிருக்கா, சாத்தியக்கூறு அறிக்கை வந்து செஞ்சு முடிக்கப்பட்டிருக்கா, இந்த கேள்விகள்லாம் கேட்டு அது கூட ஆவணங்களோட நகலை வந்து கேட்டு அமிச்சதுல நெடுஞ்சாலைத்துறை வந்து அவங்களுக்குள்ள இருக்கக்கூடிய எல்லா டிபார்ட்மெண்ட்டுக்கும் சுத்தி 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 அமிச்சு இறுதியா, அதாவது இது நிலுவையில் இருக்கிறதுனால, நடைமுறையில் இருக்கிறதுனால பதில் கொடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டு ஒரு தகவலை வந்து கொடுத்தாங்க, ஒரு தகவல் ஆணையத்தோட உத்தரவை பேஸ் பண்ணி. அப்போ நம்ம வந்து மறுபடியும் வந்து அவருக்கு ஒரு அப்பீல் போட்டிருந்தோம். அதில் என்ன சொல்லியிருந்தோம் பார்த்தீங்கன்னா, நான் கேட்ட எல்லாமே வந்து தகவல் தான். ஒரு சாத்தியக்கூறு அறிக்கை அப்படின்றது முடியாம இருக்குன்னா அந்த சாத்தியக்கூறு அறிக்கை பணிவான நிலுவையில் இருக்குமே தவிர ஒரு அரசாணை என்றது, போடப்பட்ட அரசாணை என்றது, விடப்பட்ட டெண்டர்ன்றது இதெல்லாமே வந்து முடிவுற்ற கோப்புகள். அப்ப அந்த கோப்புகள் பிரிவு 2 உட்பிரிவு 8 கீழே தகவல் தான், அதனால இதை நீங்க கொடுக்கறதுக்கு கடமைப்பட்டிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பதில் கொடுத்த பிறகு இறுதியா நவம்பர் மாசம், அதாவது 2 மாசத்துக்கு முன்னாடி பதில் கொடுத்துருக்காங்க அந்த கேள்விக்கு. அந்த கேள்வியில் என்ன சொல்லியிருக்காங்க பார்த்தீங்கன்னா, அரசாணையோ கொள்கை முடிவோ இந்த திட்டத்துக்காக நாங்க எடுக்கல, அதனால நான் கேட்ட எந்த கேள்விக்குமே இது பொருந்தாது அப்படி சொல்லிட்டு கேள்வி 1ல இருந்து 4 வரைக்கும் அதே பதில் கொடுத்துருந்தாங்க. இந்த பக்கம் கூட்டங்கள் ஏதாவது, கூட்டம் இது சம்பந்தமா உங்க நிர்வாகத்துல கூட்டங்கள் ஏதாவது போட்டிருக்கீங்களா அப்படி சொல்லிட்டு கேட்கும் போது கூட்டங்கள் வந்து எதுவுமே போடப்படலை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க.
இன்னைக்கு, அதாவது நேற்று நடந்த சட்டமன்ற கூட்டத்தில் நடந்த விவாதத்தை இன்னைக்கு ஒரு நியூஸ்ல வந்து நவம்பர் மாதம் வந்த ஆர்டிஓட பதில் ரொம்ப தெள்ள தெளிவாக வந்து சொல்லியிருக்காங்க. அதாவது கொள்கை முடிவும் எடுக்கல அரசாங்கம் மூலியமா, அரசாணையும் போடலை, இது சம்பந்தமா எந்த ஒரு நிர்வாக கூட்டமும் போடலை அப்படின்றத வந்து எழுத்துப்பூர்வ பதிலாக வந்து நெடுஞ்சாலைத்துறை மூலியமா கொடுத்துருக்காங்க. இப்போ கரண்ட்ல நடக்கக்கூடிய சட்டசபையில அமைச்சர், நெடுஞ்சாலைத்துறையோட அமைச்சர் வந்து துணை சபாநாயகர் வந்து ஒரு கேள்வி கேட்குற மாதிரியும் அதுக்கு இவர் பதில் சொல்ற மாதிரியும் ஒரு விஷயம் வந்து நடந்திருக்கு. அதுல இவர் சொல்ற விஷயம் வந்து கலங்கரை விளக்கத்துல இருந்து நீலாங்கரை வரைக்கும், அதாவது இப்ப துணை முதல்வராக இருக்கக்கூடிய உதயநிதி ஸ்டாலின் ஐயா அவர்கள் வந்து செப்டம்பர் மாசம் 4ஆம் தேதியே மதிப்பாய்வு செஞ்சு ஒரு நியூஸாவே பதிவு செய்யப்பட்டிருக்கு. ஆனா இந்த நியூஸ் வந்து இப்பதான் வந்து வரா மாதிரி ஒரு பிம்பத்தை வந்து துணை சபாநாயகர் கேட்ட கேள்விக்கு அவர் பதில் சொல்ற மாதிரி ஒரு அமைகிற மாதிரி அமைஞ்சிருக்கு. ஆக்சுவலா அது வந்து உண்மை கிடையாது. ஏன்னா இது சம்பந்தமா ஏற்கனவே ஒரு நியூஸ் வந்து வந்துடுச்சு. நமக்கு வந்து திட்டம் சார்ந்த எந்த ஒரு பணியுமே செய்யல, திட்ட அறிக்கை எல்லாம் எதுவுமே செய்யல அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு பதில் கொடுத்துருக்கும் போது சடனா அமைச்சர் அவர்கள் வந்து இது சம்பந்தமான பொறியாளர்கள் வந்து துறையை சார்ந்த பொறியாளர்கள் வந்து திட்ட அறிக்கையை வந்து தயார் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சட்டசபையில சொல்லும் போது உண்மையிலேயே வந்து ஒரு பண்ண விஷயத்த அப்ப மறைக்கிறாங்களா அப்படின்ற ஒரு கேள்வியும் வந்து எழுது. ஏன்னா தகவல் உரிமை சட்டத்துல வந்து நவம்பர் மாசம் தான், 2 மாசத்துக்கு முன்னாடி வந்து பதில் கொடுத்திருக்காங்க. எந்த விஷயமும் பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு எழுத்துப்பூர்வமா கொடுத்திருக்காங்க. ஆனா சட்டசபையில இது சம்பந்தமா திட்ட அறிக்கை தயார் பண்ற பணிகள்லாம் போயிட்டு இருக்கு அப்படின்னா 2 மாசத்துக்கு முன்னாடி கொடுத்த பதில்ல இந்த பணியை செய்யறதுக்கு கண்டிப்பா டெண்டர்லாம் விடணும். டெண்டர் விடாம ஒரு பணியை வந்து செய்ய முடியாது. அதெல்லாம் நீங்க முன்னாடியே விட்டுருக்கணும் அப்படின்னு பார்த்தா அப்ப ஏற்கனவே விட்டது இதை வெளியில இது பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு மறைக்கிறாங்களா என்ற ஒரு சந்தேகமும் எழுது.
கலங்கரை விளக்கத்திலிருந்து நீலாங்கரை வரைக்கும் இருக்கக்கூடிய அந்த கடல் வழி மேம்பாலம், இதில் முதல் விஷயத்தை பார்த்துக்கணும்னா இந்த சென்னை மாவட்டத்தில் குறிப்பாக கலங்கரை விளக்கம் இருக்கக்கூடிய மயிலாப்பூர் சட்டமன்ற தொகுதியாக இருக்கட்டும், இல்லைன்னா அது பக்கத்தில் இருக்கக்கூடிய வேளச்சேரி சட்டமன்ற தொகுதியாக இருக்கட்டும், இல்லை அதுக்கும் பக்கத்தில் இருக்கக்கூடிய சோழிங்கநல்லூர் சட்டமன்ற தொகுதியாக இருக்கட்டும், கடந்த 2021 இந்த தொகுதி மக்கள் திமுக வந்து ஓட்டு கேட்டு வரும்போது அந்த வேட்பாளர்களுக்கும் இல்லை அந்த கட்சிகளுக்கும் அவங்க கொடுத்த வாக்குறுதி என்ன, அந்த மக்கள் வச்ச கோரிக்கை என்ன அப்படின்றது முதல்ல நம்ம பார்க்கணும். 2021 நொச்சிக்குப்பத்திலிருந்து நீலாங்கரை வரை 3 சட்டமன்ற தொகுதியிலும் இருக்கக்கூடிய மக்கள் அவங்க தங்களோட வாழ்வாதாரத்தை பாதுகாக்கிறதுக்காக குடியிருப்புகள் விஷயங்களை கேட்டிருக்காங்க, பட்டா விஷயங்களை கேட்டிருக்காங்க, கடற்கரையில் கடல் அரிப்பில் மிக கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கு, அதிலிருந்து மீட்கிறதுக்கு தேவையான விஷயங்களை வந்து கேட்டிருக்காங்க. இப்படி திமுகவுக்கு வாக்களித்த மக்கள் கேட்க சொல்ல எந்த கோரிக்கையுமே இந்த 2024 முடிஞ்சு இந்த 25 வரைக்கும் நீங்கள் எதையுமே நிறைவேற்றலை. ஆனால் ஓட்டே போடாத, ஆனால் அதை பற்றி நீங்கள் திமுக வந்து ஆளணும், திமுக வந்து திட்டங்களை கொண்டு வரணும்னு எதிர்பார்க்காத யாரோ ஒரு சிலருக்காக இந்த பாலத்தை வந்து கொண்டு வரேன்றாங்க. முதல் விஷயமா பார்த்துக்கிறோம். வாக்களித்த மக்களுக்கு திமுக எந்த அளவில் இருக்குன்ற ஒரு முதல் விஷயத்தை நம்ம கொண்டு போகிறோம். இன்னொரு விஷயம், இந்த கடல் வழி பாலம், இவங்க இதுக்கு சொல்லக்கூடிய உதாரணம் ரொம்ப ரொம்ப முக்கியம். இது வெளி உலகத்தில் இருக்கக்கூடிய அந்த நிலம் சார்ந்த மக்களுக்கு, மும்பையில் கடல் பாலத்தை பார்த்தேன், ரொம்ப பிரமாதம், ஆஹா ஓஹோ ரைட், ஆஹா ஓஹோ. ராமேஸ்வரத்துலேருந்து இலங்கைக்கு அப்படியே கடல் வழி பாலத்தை போட்டால் ஆஹா ஓஹோ ஆஹா ஓஹோ, அதில் நாங்கள் எங்களுக்கு மாற்று கருத்து கிடையாது. ஆனால் இவங்க சொல்லக்கூடிய இந்த கலங்கரை விளக்கத்திலேருந்து நீலாங்கரை வரைக்கும் போகக்கூடிய இந்த கடல் மேம்பாலத்தை பார்த்தீங்கன்னா, நீங்கள் சொல்லக்கூடிய அந்த இடம் என்றது ஒரு தீவு பகுதி. அங்கே நிலத்துல இதுக்கப்புறம் சாலையை விரிவாக்கம் பண்ணுறதுக்கான எந்த சோர்ஸுமே கிடையாத ஒரு சூழல். அங்கே இருக்கக்கூடிய ஜனத்தொகையும் அங்கே இருக்கக்கூடிய நெருக்கடியும் அது வந்து ஒரு தீவு பகுதி மாதிரி இருக்கிறதுனால அங்கே ரெண்டு இடங்களை வந்து தொடர்பு படுத்துறதுக்கு நிலப்பகுதியில் வேறு வழியே இல்லாமல் கடல் வழியாக கொண்டு வராங்கன்றது ஒரு முதல் விஷயமா பார்ப்போம். இங்கே ராமேஸ்வரத்தில் எடுத்துக்கிட்டிங்கன்னா முழுக்க முழுக்க அது வந்து அலையே இல்லாத ஒரு கடல் என்றதை ரொம்ப முக்கியமான விஷயத்தை நம்ம பார்க்கணும். இவங்க சொல்லக்கூடிய இந்த சென்னையில் இருக்கக்கூடிய கலங்கரை விளக்கத்திலிருந்து இங்கே நம்ம நீலாங்கரை வரைக்கும் சொல்லக்கூடிய பகுதி நிலத்தில் ஏகப்பட்ட இடம் இருக்குது. நிலத்தில் ஒரு சாலையோ ஒரு மேம்பாலத்திலேயோ போக்குவரத்து நெரிசல்னா அந்த சாலையை விரிவாக்கம் பண்ணுற வேலை. இப்போ வந்து திருவான்மியூர்லேருந்து மாமல்லபுரம் வரைக்கும் 6 வழி சாலையாக மிக பிரம்மாண்டமாக அகலப்படுத்தின்னு இருக்கீங்க. ஒரு பக்கம் தேவையான இடங்களெல்லாம் எல்லா இடங்கள்லையும் பாலங்களை வந்து நம்ம பண்ணி எங்கெங்கெல்லாம் ஜங்ஷன் வருதோ அங்கெல்லாம் மேம்பாலங்களை போட்டு அந்த ஜங்ஷன்களை சரி பண்ணுற வேலை ஒரு பக்கம் போய்கின்னு இருக்குது. அப்படியும் உங்களுக்கு போக்குவரத்து நெரிசல்னா இன்னும் வேற என்ன பண்ணணும் அப்படின்ற ஒரு வேலையை பார்க்கலாம். சம்பந்தமே இல்லாமல் கடல் வழி மேம்பாலம் அப்படின்னு ஒன்று கொண்டு வந்துவிட்டு இது முழுக்க முழுக்க அலை அடிக்கக்கூடிய இடம். இந்த இடம்ன்றது கரை சார்ந்த இந்த பகுதிகள் வந்து மிக கடுமையான அலைகள் எழுந்தக்கூடிய இடம். இது வந்து அலையே இல்லாத கடல் இல்லை, இல்லை ஒரு வெறும் ஆறு மாதிரி இருக்கக்கூடிய பகுதிகளில் இங்கே வந்து நம்ம உடனடியாக ஒரு பாலத்தை போட்டு கொண்டு போகிறோம். வெளிநாட்டில் இருக்கிறவங்களாம் ஆகா ஓஹோ என்றதை அதை விட ரொம்ப முக்கியமான விஷயம், இந்த பகுதிகளில் மீனவ மக்கள் மீன்பிடி தொழில் செஞ்சு தங்களோட வாழ்வாதாரத்தை கடற்கரையில் நடத்தின்னு வராங்கன்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். இங்கே ஏற்கனவே கடல் அரிப்பால் ஏற்கனவே 1 கிலோமீட்டர் 2 கிலோமீட்டர் கடற்கரைக்கும் தங்களோட குடியிருக்குமா இருந்த இடங்கள் ஏற்கனவே மத்திய மாநில அரசுகள் வந்து தவறான திட்டங்களாலையும் தவறான அவங்களோட கொள்கைகளாலையும் இன்னைக்கு கடல் அரிப்பு வந்து ஏற்கனவே படகு நிறுத்துகிற இடங்க கடல்ல போயிடுச்சு. இப்போ ஒரு சில கிராமங்களில் பார்த்தீங்கன்னா மீனவ குடியிருப்புகளும் கடல் அரிப்பில் இடிஞ்சு கடலுக்குள்ளே போய்கின்னு இருக்குது. இப்போ வந்து 1-2 குடியிருப்புகள் போயிருக்கு. ஆனால் இவங்க சொல்லக்கூடிய இதெல்லாம் வந்தால் கிராமமே நாளைக்கு கடல் அரிப்பில் மிக மோசமாக போயிட்டு அப்புறம் மீனவர்கள் எங்கே போவாங்கன்றதெல்லாம் எந்த இடத்துலையுமே அவங்க சொல்ல வரல. இப்படி ஒரு மோசமான ஒரு விஷயத்தை வந்து ஒரு அறிவியல் ரீதியான எந்த ஆய்வும் இல்லாமல் போக்குவரத்துக்கு இடைஞ்சல் உடனே இந்த பக்கம், போக்குவரத்துக்கு இடைஞ்சல் உடனே நொச்சிக்குப்பத்துலேருந்து பட்டினப்பாக்கம் வரைக்கும் வண்டியை திருப்பு, போக்குவரத்துக்கு இடைஞ்சல் அப்படியே உடனே இந்த பக்கம், இப்படி ஒரு தப்பான புரிதல். கடலுக்கான ஒரு சூழல் இருக்குது, கடலையும் கடற்கரையும் பாதுகாக்கிறதுக்கான ஒரு அறிவிப்பானை இருக்குது. அந்த பகுதிகளில் லட்சக்கணக்கான மக்கள் இந்த தொழிலையும் இந்த வாழ்வாதாரத்தையும் நம்பி இருக்காங்க. இவங்க தான் இன்னைக்கு இல்லைனாலும் நாளைக்கு மறுபடியும் ஓட்டு போட வேண்டியவங்க. இது அவங்களோட வாழ்க்கையை பற்றிலாம் எங்களுக்கு கவலை இல்லை. நாங்கள் போனோம், மும்பையில் பார்த்தோம், நாங்கள் போனோம் சிங்கப்பூரில் பார்த்தோம், நாங்கள் போனோம் இங்கே பார்த்தோம். அங்கெல்லாம் மீனவ மக்கள் எப்படி வாழ்ந்தாங்கன்னு எங்கேயாவது பார்த்துருக்கீங்களா? அங்கே இருக்கிற மக்களை வந்து அங்கே இருக்கக்கூடிய நாடுகள் எப்படி வாழ வச்சிருக்குன்ற ஏதாவது புரிதல் இருக்குதா? நீங்கள் சொல்லக்கூடிய இலங்கையில் கூட இலங்கையில் இருக்கக்கூடிய மீனவனோட உரிமையை பாதுகாக்கணும்னு இலங்கையில் இருக்கக்கூடிய அரசு நினைக்குது. அவனுக்கான அந்த மீன்பிடி உரிமையும் பாதுகாப்பையும் அவனுக்கு வாங்கி கொடுத்துருக்கு. நீங்கள் அப்படி என்ன எதையாவது பண்ணி கொடுத்துருக்கீங்களா? எந்த எதுவுமே தெரியாது. அடிப்படையில் ஒரு பட்டாவை கூட கொடுக்கறதுக்கு எந்த விதமான இதுவும் இல்லை. நீங்கள்லாம் வந்து இந்த பாலத்தை பற்றி பேசி மக்களில் பெரிய பெரிய ஆகா ஓஹோன்னு உங்களுக்கு எந்த அடிப்படை எதையுமே செய்யல. ஆனால் பெரிய வளர்ச்சியை நாங்கள் கொண்டு வந்துட்டோம், யாரை ஏமாத்துறீங்கன்ற ஒரு மிகப்பெரிய விஷயத்தை நம்ம வெளி உலகத்துக்கு நம்ம கொண்டு போக வேண்டிய கட்டாயத்தில் நம்ம வந்து இருக்கிறோம்.
ரொம்ப முக்கியமான விஷயம், ஒரு பாயிண்ட் மட்டும் ரொம்ப முக்கியமான விஷயம் பாரத்தோட சொன்ன மாதிரி. ஏன்னா அந்த கடல் வழி பாலம் அப்படின்றது வந்து நொச்சிக்குப்பத்துலேருந்து குறிப்பாக அந்த கூவம் ரிவர்ல இருந்து, ஓகேவா, அடையார் ரிவர் தாண்டி மொத்தமாகவே அந்த பகுதி ஃபுல்லாகவே வந்து சேறு பகுதிகள். அந்த பகுதியில் இருக்கிறது கடவாடு சேறு சொல்லுவாங்க, சேற்று பகுதிகள். அதுவும் பாரம்பரியமாக வளத்தொழில் பண்ணுற மீனவர்களுக்கு அது வாழ்வாதாரத்துக்கான ரொம்ப முக்கியமான தொழில் பகுதி, அது மீன்பிடி தொழில் பகுதி. அது அது போன்ற இடத்துல வந்து நான் பில்லரை வச்சு மொத்தமாக வந்து பாலம் கட்டுறன்ற இதில் பண்ணுறது வந்து உண்மையிலேயே இந்த ஆட்சியாளர்களுக்கு மீனவ சமுதாயத்தை பற்றியோ மீனவர்களோட வாழ்வியல் சூழலை பற்றியோ உண்மையிலேயே ஒரு புரிதலையோ அக்கறையோ இல்லைன்றது வந்து கண்டிப்பாக அது அந்த கேள்வி வந்து எழுது. அதே போல் 2007 நொச்சிக்குப்பம் டு கொட்டிவாக்கம் வரைக்கும் 6 வழி சாலை ஃபேஸ் 1 பார்த்தீங்கன்னா நொச்சிக்குப்பத்தில் ஆரம்பித்து ஊரூர் குப்பம் வரைக்கும், ஊரூர் குப்பத்திலிருந்து கொட்டிவாக்கம் வரைக்கும் ஃபேஸ் 2 அப்படி ஆரம்பிச்சிருந்தாங்க. அது அம்மையார் ஜெயலலிதா இருக்கும்போது அவங்க அந்த டைமில் எதிர்கட்சியாக இருந்தாங்க. அந்த எலெக்ஷன் டைமில் வாக்குறுதி கொடுத்தாங்க. கடைசி தேர்தல் பிரச்சாரம் மலர் ஹாஸ்பிட்டலில் நடக்குது. அவங்க வாக்குறுதி கொடுத்தா மாதிரி அவங்க ஆட்சிக்கு வந்ததுலையும் அவங்க போட்ட ஃபஸ்ட்டு சட்டசபையில் நடந்த இதுலேயே வந்து இந்த திட்டத்தை வந்து ரத்து பண்ணாங்க. இந்த திட்டத்தை மட்டும் கிடையாது, மதுரவாயல் திட்டத்தையும் அவங்க தான் ரத்து பண்ணது.
2007லேருந்து 2011 வரைக்கும் அந்த எலிவேட்டட் எக்ஸ்பிரஸ் வேன்னு சொல்லக்கூடிய கலங்கரை விளக்கத்துலேருந்து கொட்டிவாக்கத்துக்கான அந்த மேம்பாலம் வந்து பார்த்தோம்னா கிட்டத்தட்ட 14 மீனவ கிராமங்கள் வந்து ஒன்று கூடி ஒவ்வொரு மிகப்பெரிய போராட்டங்களையும் மிக மக்களுக்கு எதிர்ப்பான இந்த திட்டத்தை எதிர்த்து மிகப்பெரிய அளவில் நிறைய போராட்டங்கள் வந்து நடத்துனது நம்ம எல்லாம் கேள்விப்பட்டோம். இதே பெசன்ட் நகரில் மிகப்பெரிய ஒரு மனித சங்கிலியாக இருக்கட்டும், நிறைய கூட்டங்களாக இருக்கட்டும், அரசோட கவனத்துக்கு நிறைய மீனவரோட வாழ்வாதாரத்தை கெடுக்கக்கூடிய இந்த சாலையை அறவே கொண்டு வரக்கூடாதுன்னு இருக்கட்டும், ஏன் தேர்தலில் வந்து இந்த சாலையை கொண்டு வந்தாங்க அப்படின்ற ஒரே காரணத்தினால அந்த தேர்தலில் திமுகவை இந்த பகுதிகளில் அறவே தோக்கடிச்ச விஷயமா இருக்கட்டும், இது எல்லாத்துக்கும் ஒரு முக்கியமான விஷயமா இருந்த அந்த சாலையும் அந்த பாலத்தையும் மறுபடியும் இவ்வளோ அடிபட்டு எங்களுக்கு கவலை கிடையாது. ஓட்டு போட்ட மக்களோட அவங்களோட கோரிக்கையை வந்து நிறைவேற்றுறது எங்களுக்கு அக்கறை கிடையாது. ஆனால் நாங்கள் ஏதோ மனசுக்குள்ளே யாருக்காக ஆண்டுக்குன்னு இருக்கோமோ அவங்களுக்கு என்ன வேணுமோ அதுக்கான வசதிகளை பண்ணி தருவேன்னு சொன்னீங்கன்னா 2026ன்றது ரொம்ப ரொம்ப சீக்கிரமாக இந்த முறையும் தேர்தல் வருது. இது வந்து கடல்லையும் கடற்கரையிலையும் நீங்கள் வந்து கொண்டு வரதெல்லாம் பெரிய திட்டங்களாக உங்களுக்கு தோணுது. ஆனால் ஓட்டு போட்ட மக்கள் திமுகவுக்கு இது இறுதி கட்டம்ன்ற ஒரு முடிவுக்கு வந்து ஓட்டு போட்ட ஒவ்வொரு மக்களும் நினைக்கக்கூடிய வேலையை வந்து கடற்கரை ஓரங்களை நீங்கள் பண்ணிக்கின்னு இருக்கீங்கன்றதை நம்ம ஆணித்தரமாக நம்ம சொல்ல வேண்டிய கட்டாயமும் நம்மளுக்கு இருக்குது. கடலில் ஒரு இடம் எந்த இடத்துல எந்த காலத்தில் எந்த சீசனில் கடல் அரிப்பு வருது, எவ்வளோ தூரத்துக்கு அந்த கடல் அரிப்பு இருக்குது, அது எவ்வளோ நாளில் மறுபடியும் இயற்கையாக வர கடல் அரிப்பு சரியாயிடும். ஆனால் செயற்கையாக நீங்கள் கொண்டு வர திட்டங்களால் வர்றதால ஏற்கனவே ஒரு துறைமுகத்தை வந்து விரிவாக்கம் பண்ணுறேன்ட்டு வட சென்னையில் ஆரம்பித்து எண்ணூர் வரைக்கும் ஒட்டுமொத்த கிராமங்களும் தங்களோட வாழ்வாதாரத்தின் தொழில் செய்கிற இடங்களை வந்து இழந்தாங்கன்ற பிறகு உங்களுக்கு இன்னும் கூட உங்களுக்கு அதுக்கான புரிதல் வரல. இப்போ இந்த பக்கம் தென் சென்னையில் இதே போல் ஒரு பாலத்தை போட்டு பிரச்சனையை தீர்க்க வரல, தொடங்கி வைக்க வந்திருக்கீங்க. இதுக்கப்புறம் தென்பகுதி தென் மாவட்டம், அதாவது தென் சென்னையில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த மக்களும் கடற்கரையை சார்ந்த மீனவ மக்கள் தொடர்ந்து பிரச்சனையாக தான் இருக்கணும் அப்படின்ற ஒரு பிரச்சனையை கொண்டு வரீங்க. பிரச்சனையாக நாங்கள் வாழணுமா இல்லை இந்த மாதிரியான ஆட்சி வேணுமான்றதை மக்கள் கண்டிப்பாக ரொம்ப சீக்கிரம் முடிவு பண்ணுவாங்கன்றதை நாங்கள் தெரிவிச்சுக்கிறோம்.